Hello maths teachers, very good morning. இன்றைக்கி வீடியோவில் geogebra practicals பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த geogebra ப்ராக்டிகல்ஸை நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 1ல் the family of circles. The family of circles அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் we are 12 steps வந்து யூஸ் பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம். இதை பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி டீச்சிங் பர்பஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறது? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக எங்களுக்கு திரும்ப சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த கிராஃபிக்ஸ் மேலே வச்சு ஒரு எம்டி பிளேஸில் வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நேவிகேஷன் பார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், இந்த ப்ராக்டிகம்க்கு வந்து நீங்கள் 12 ஸ்டெப்ஸ் செஞ்சுருக்கீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ப்ளேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஜஸ்ட் அதை நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன ஆர்டரில் பண்ணீங்களோ அதே ஆர்டரில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு நேவிகேஷன் பாரை நம்ம போட்டு விட்டுட்டு ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க சொல்லி செய்ய சொல்லலாம். ஸோ என்ன ஆர்டரில் நான் செஞ்சுட்டு வரேன் அப்படிங்கிறத நீங்கள் காமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காமிக்கும்போது உங்களுடைய டீச்சிங் வந்து ஒரு டைம் நீங்கள் அப்லோட் க்ரியேட் பண்ணிட்டா போதும். என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நீங்கள் இதை பசங்களை ப்ளே அண்ட் பாஸ் பண்ண சொல்லி நீங்கள் ரிப்பீட்டடாக லேர்ன் பண்ண சொல்லலாம். ஸோ இந்த லேர்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் தெரியுது. பட் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த C1, C2, ஏங்கிறது இங்கே மவுஸ் இங்கே மேலே வச்சா தான் தெரியுது. ரேடியஸ் ஆஃப் EQ 1 தான் ஏன்னு சொல்லியிருக்கேன், ரேடியஸ் ஆஃப் EQ2 தான் நான் பின்னு சொல்லியிருக்கேன், C1லேருந்து D வரைக்கும் இருக்கிற செக்மெண்ட்டை தான் நான் R1ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஒவ்வொரு முறையும் நான் மவுஸ் வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், Construction Protocol அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். சப்போஸ் அங்கே தெரில அப்படின்னா நம்ம இங்கே விக்கு போகலாம். வியில் போனீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரோட்டோகால்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம பண்ண 12 ஸ்டெப்ஸுமே என்ன நேமில் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நேம் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் EQ1ன்னு நேம் டிஃபைன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா EQ1 அதோடைய ஃபார்முலா, அதோடைய வேல்யூ. அந்த டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் C1 அப்படிங்கிறது என்னென்னு நமக்கு இங்கே மவுஸ் வச்சா தெரியும்னா பாயிண்ட் C1 தெரியும். பட் பாயிண்ட் C1ங்கிறது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா the centre of EQ1, equation 1உடைய centre represent பண்ணுது, அதோடைய வேல்யூ இது. அதே மாதிரி சென்டர் ஆஃப் EQ2ங்கிறது C2, number ஏங்கிறது radius of EQ1. So இந்த மாதிரி எளிமையான முறையில் என்ன பண்ணலான்னா நம்ம விசுவலைஸ் பண்ணி சைமல்டேனியஸாக ரெண்டுமே லேர்ன் பண்ண வைக்கலாம். இப்போ இதுலேயும் நமக்கு ஒரு ப்ளே பட்டன் இருக்குது. ஜஸ்ட் அதை ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா circle EQ1, EQ2, point C1, point C2. So இந்த பக்கம் வந்து டிஸ்கிரிப்ஷனோட என்ன பண்ணலான்னா இதை லேர்ன் பண்ணலாம். சப்போஸ் ஒரு ஸ்டேஜோட நிற்கணும், இப்போது R1 R2ஓட நம்ம நிறுத்திக்கணும், இது வரைக்கும் நான் பார்த்துட்டு திரும்ப செய்ய போகிறேன் அப்படின்னா ஸோ அங்கே பாஸ் பண்ணிக்கலாம். திரும்ப கண்டினியூ பண்ணணும்னா ப்ளே பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நேவிகேஷன் பாரையும் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரோட்டோக்காலையும் யூஸ் பண்ணி நீங்கள் என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் என்ன பண்ணலாம்னா டீச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி டீச் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ என்ன நேமில் கொடுத்துருக்கோம், அதோடைய டிஸ்கிரிப்ஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக பார்த்து லேர்ன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் டீச்சர் வந்து ரிப்பீட்டடாக அந்த ப்ராப்ளத்தை நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு முறை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரோட்டோக்காலை யூஸ் பண்ணி அவங்கள லேர்ன் பண்ண வைக்கலாம். Thank you.